பழனியில் வெகு விமர்சையாக தைப்பூச திருவிழா கடந்த 3 தினங்களாக காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள் மற்றும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மதுரை நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், மதுரையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் மகளிர் மன்றத்தின் நிர்வாகிகள் அனைவரையும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக வருக வருக என மிக்க பணிவன்போடு வரவேற்கின்றோம். அனைவரும் ஜோரா கைதட்டுங்க. நமது அழைப்பை ஏற்று, அதாவது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக அழைப்பை ஏற்று மதுரையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, அவர்கள் இப்பொழுது இன்றைக்கு திருவாசக முற்றோதலை வெகு அற்புதமாக இறைவனுக்கு முன்பாக பாடினார்கள். சற்றேறத்தாழ 30 ஆட்சிமார்கள் மதுரையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஆறாவது முறை நமது பழனி சத்திரத்தில் அவர்கள் இந்த திருவாசக முற்றோதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயம். இதுக்கு ஒரு தடவை ஜோரா கைதட்டுங்க. இது இல்ல, 738. மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தை சார்ந்த ஆட்சிமார்கள் இது அவர்கள் நடத்துகின்ற 738வது திருவாசக முற்றோதல். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் சொல்லுகின்ற பொழுது 600வது முற்றோதல் என்று நினைக்கின்றோம். இப்ப இங்கதான் பழனியில தான் பண்ணாங்க. இது 738, 138 தடவை அவங்க படிச்சிருக்காங்க. 750வது முற்றோதலை எங்களுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் பழனி சத்திரத்திலேயே நடத்த வேண்டும். காசில இல்ல, டைம் ஷார்ட்டா இருக்குங்க. சரி சரி, அதாவது நீங்க பழனியிலையும் பண்ணுங்க. உங்க குழுவினர்கள் அனைவரையும் காசி சத்திரத்தின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் காசிக்கு வர வேண்டும். காசி விஸ்வநாதர் வளாகத்திற்குள்ளாகவே நாங்கள் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றோம். புஸ்தகம் எதையும் உள்ளே எடுத்துட்டு போக முடியாது, மைக்கு இந்த மாதிரி பொருள்கள் நிறைய எடுத்துட்டு போக முடியாது. நீங்க 30 பேர் வந்தா ஒரு கார்னர்ல உள்ள வளாகத்துக்குள்ளேயே போய் நீங்க படிக்கலாம், சத்தம் இல்லாமல் நிதானமா படிக்கலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, சிக்கரா நந்தவனம் கும்பாபிஷேகமா நாங்கள் படித்தோம் மதுரை பீப்புள்.
ரொம்ப சிறப்பாச்சு. நீங்க எல்லாம் படிச்சதுனாலதான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விடுதி கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சது.
இப்போ தண்ணி வந்துருச்சு.
அதாவது வாழ்த்துக்கள் ஒரு மனிதனை வாழ வைக்கும் என்று சொல்லுவார்கள். நான் வந்து உங்க காலில் விழுகிறேன், நல்லா இருங்க அப்படின்னு தான் நீங்க வாழ்த்துவீங்க, உங்க ஒளிய நாசமா போங்கன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி வாழ்த்துக்கள் ஒரு மனிதனை வாழ வைக்கும். இது போன்ற திருவாசக முற்றோதல்கள் எங்கெங்கெல்லாம் படிக்கிறோமோ அதற்குண்டான விளைவுகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஒரு சில குறிப்புகளை சொல்ல விரும்புகின்றேன். திருவாசகம் படிப்பதால் இம்மை மறுமை ஆகிய இரண்டிலும் நன்மைகள் கிடைக்கும். இம்மை மறுமை என்ன? இப்பொழுது இன்றைக்கு நமக்கு நல்லது கிடைக்கும்.
நாளைக்கும் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது திருவாசகம் படிப்பதால் கிடைக்கின்ற பயன்கள். திருவாசகம் படிப்பதால் நன்மைகள் பெருகும். திருவாசகம் படிப்பதால் இம்மை மறுமை ஆகிய இரண்டிலும் நன்மைகள் கிடைக்கும். திருவாசகம் படிப்பதால் அடியேர் போல நடிக்க முடியும். திருவாசகம் படிப்பதால் சிவபெருமானை வணங்குவது போன்ற பலன்கள் கிடைக்கும். திருவாசகம் படிப்பதால் சைவ சித்தாந்தத்தின் புனித தொகுப்பான திருமலையின் 8வது தொகுப்பை பற்றி அறிந்து கொள்ள முடியும். திருவாசகம் படிப்பதால் சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பை பற்றி அறிந்து கொள்ளலாம். ஆகவே திருவாசகம் படித்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் உங்க எல்லாருமே பார்க்கும்போது ஒரு 20 வயசு குமரிய மாதிரி தான் தெரியுங்க. விளையாட்டுக்கு சொல்ல, 3 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் எப்படி உங்களை பார்த்தோமோ அதே உருவ அமைப்போடு தான் இருக்கின்றீர்கள். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் என்று சொல்லுவார்கள். வயது ஆக ஆக மனிதர்களானால் வயதான கிழவர்கள் என்று சொல்லுவோம். ஆட்சிமார்கள் பெண்களாக இருந்தால் வயதான கிழவிகள் என்று சொல்லுவோம். இது மரபு, தமிழின் மரபு. ஆனால் நீங்கள் அந்த திருவாசக முற்றோதல் படிக்கின்ற காரணத்தினால் ஆண்டொன்று போனால் உங்களுக்கு வயதொன்று கூடவில்லை, வயது ஒன்று குறைந்து கொண்டிருக்கின்றது. கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை ஐஸ் வைக்கல, இதுதான் நிதர்சனமான உண்மை. அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து உங்களால் இயன்ற அளவு திருவாசக முற்றோதலை சிறப்பாக படிக்கும்படி எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரின் சார்பாகவும் நகரத்தார் பெருமக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைந்து இந்த இனிய நிகழ்விற்கு இன்றைக்கு தைப்பூசமாக இருந்தாலும் கூட அத்துணை விஷயங்களையும் விடுத்து உங்களுடைய குடும்பம், குட்டி, உங்களுடைய தொழில், மற்ற வீடுகள் அனைத்தையும் விட்டு இங்கு வந்திருக்கின்றீர்கள். எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரும் பழனியிலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானும் உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து கொண்டு வந்திருக்கின்ற விருந்தினர்கள் அனைவரையும் காசி சத்திரத்தின் சார்பாக ஒரு கதராடை அணிவித்து உங்களை மகிழ்விப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நான் இன்னைக்கு தான் வந்தேன். 3 நாட்களாக என்னுடைய சக நிர்வாகிகள் துணைத் தலைவராகிய கிருள வீரப்பண்ணன், துணை செயலாளராக இருக்கின்ற பல ராமநாதண்ணன் அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றொரு துணை செயலாளர் நமது பேராசிரியர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் மற்றும் நமது பொருளாளர், ஆற்றல் மிகு பொருளாளர் திரு செந்தியண்ணன் அவர்கள் கடந்த 4 நாட்களாக இங்கு இருந்து பணியாளர்கள் நாகப்பண்ணன் மற்றும் காரைக்குடியிலிருந்து ராமசாமி அண்ணன், இங்கு பணிபுரிகின்ற அத்துணை சிப்பந்திகளும் பழனி நகரத்தார் சங்கத்தின் அத்துணை பொறுப்பாளர்களும் ஆவணிப்பட்டியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற குருவி கொண்டான் செந்தி அண்ணன் குருவி கொண்டான்பட்டியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற செந்தி அண்ணன் அவர்களுடைய குழுவினர்கள் கடந்த 3 நாட்களாக மிகச்சிறப்பாக அவர்கள் அந்த அன்னதானம் செய்கின்ற அந்த நிகழ்வை பந்தி விசாரணை செய்து பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள் இன்முகத்தோடு. அத்துணை பேருக்கும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கி இப்பொழுது வந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கு கௌரவிக்கின்ற நிகழ்வு. நாங்கள் கௌரவிக்கின்ற பொழுது அனைவரும் தொடர்ந்து கரவொலி எழுப்பி அவர்களை ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உயர்திரு கண்ணப்ப செட்டியார் அவர்களை அதோட சேர்த்து பண்ணிக்குவோம். சரி, திருமதி மனோன்மணி கண்ணப்பன் ஆட்சி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். வாங்க அண்ணன், துள்ளி குதிச்சு வாங்க. அவர்களுக்கு பொன்னாடையை போட்டு கௌரவிக்குமாறு எங்களுடைய செயலாளர் திரு செந்தியன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பொருளாளர்
செயலாளர் பொருளாளர் திரு செந்தியன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா அண்ணே செஞ்சேண்ணே கொஞ்சம் இப்படி இப்படி நேரம் இப்படி நில்லுங்க.
ஆட்சிக்கு
ஆ அண்ணே
இல்ல, அவங்க ஆட்சி வர்றாங்க.
செந்தியண்ணே
வாங்க ஆட்சி. மனோன்மணி ஆட்சிக்கு கதராடையை அணிவித்து மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் ஆனந்தமாக கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே டக்குனு ஒரு போட்டோ போஸ்ட் கொடுத்துருங்க.
போன போஸ்ட் கொடுத்த நீங்கள் பொன்னாட போஸ்ட் மாதிரி நீங்கள் எடுக்கல.
பரவாயில்ல தலைவரே.
Okay okay done.
அதற்கு அடுத்ததாக நன்றி கண்ணப்பண்ணன் அவர்களே, நன்றி மனோன்மணி ஆட்சி அவர்களே. இறைவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தை கொடுத்திருக்காரு. நீண்ட ஆயுள், நீடித்த ஆரோக்கியம். பண்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் சுவாமிநாதன் அவர்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தில் இதற்கு முந்தைய பருவத்திற்கு முந்தைய பருவம், அதாவது 2016 2019 பருவத்தில் துணைத் தலைவராக இருந்து அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த சத்திரம் கட்டப்பட்டது என்கின்ற ஒரு பெருமையான விஷயத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களுடைய துணைவியார் திருமதி சேதுக்கரசி ஆட்சி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடையை போட்டு கௌரவிக்குமாறு எங்களுடைய துணைத் தலைவர் திரு திருலோ வீரப்பண்ணன் அவர்கள். வேற யாருங்க ஆட்சி வாங்க, நீங்க வாங்க, ஒரு ஆட்சி வாங்க ப்ளீஸ்.
அண்ணாமலை அண்ணே.
வாங்க. சரி, டாக்டர் ரமேஷ் அவர்கள் டாக்டர் சுவாமிநாதன் அவருடைய புதல்வர், ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஆர்த்தோபெடிக் டாக்டர். அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி. என்ன இதுல இன்னொரு சிறப்பு அப்படின்னம்னா, செட்டிநாட்டுல அது இவங்க உங்க குடும்பத்துல மட்டும்தான். நானும் மருத்துவர் ஆகணும்னு எவ்வளவோ படிச்சு பார்த்தேன், என் மரம் மண்டைக்கு படிப்பு ஏறவே இல்லை. அதனால எங்க ஆத்தா பச்சியெல்லாம் முயற்சி பண்ணாங்க, பணம் காசுகளை கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. அதனால நான் வந்து அக்ரிகல்ச்சர் படித்தேன். அதனால இவர்களுடைய குடும்பம் இன்னும் தழைத்து ஓங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரையும் பழனியிலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். டாக்டர் ஆட்சி முன்னாள் தலைவி, நகரத்தார் மகளிர் சங்கம் ஆட்சி அவர்களுக்கு பிரேமா ஆட்சி அவர்கள், பிரேமா ராமநாதன் அவர்கள் கதராடை அணிவித்து மகிழ்விப்பார்கள். நான் வந்து வள்ளிக்கண்ண ஆட்சி ஒரு 20 வருஷமா எனக்கு தெரியும். 10-15 வருஷமாவே ஆட்சி இதே மாதிரி தான் இருக்காங்க. ஆமா, வாழ்த்துக்கள் ஆட்சி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னம்னா, எம்சிஎன் மாணிக்கண்ண ஆட்சியை அன்போட பாத்துக்கிறாங்க. அதுதான் மூல காரணம். ஆமா, ஆட்சி சொல்றதை அண்ணன் தட்டுறதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர், சிறந்த ஆட்சி, நல்ல பிள்ளைகள். வாழ்த்துக்கள் ஆட்சி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதற்கு அடுத்தவர்கள், நான் அவருடைய மீட்டிங்க்கு போயிருந்தேன். எனக்கு அவர்களை நல்லா தெரியும். முத்துமாணிக்கண்ண சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரர், வெள்ளைக்காரன் மாதிரியே இருப்பாரு. ஆமா, அற்புதமான மனிதர், எந்த வேலையையும் எடுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு சிறந்த மனிதர். அவருடைய மருமகள் இப்பொழுது ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம். நல்ல நிகழ்வு. நீங்க எல்லாரும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தீங்க. ஆட்சி வாழ்வாங்க.
முதல் முதல்ல நான் தான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் முத்தமிழுக்கு வாங்கியிருக்காங்க. தமிழ் இலக்கிய பணிக்கு நான் முதல்ல, அதுவும் நகரத்தார் பெண்மணிகள்ல, ஆண்கள்ல கூட இந்த தமிழ் இலக்கிய பணிக்கு வாங்கலை. நான் நகரத்தாரில் வந்து வாங்கியிருக்கேங்கிறது எனக்கு உங்களுடைய உறுதுணையினால தான் வாங்கியிருக்கேங்கிறத நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்.
நன்றி ஆட்சி. உங்களுடைய தமிழ் சேவை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நகரத்தார்கள் எப்பொழுதும் தமிழுக்கும் சைவத்திற்கும் தொண்டாற்றியவர்கள். கடந்த 1000 ஆண்டுகளாக நகரத்தார்களின் இரு கண்களில் ஒன்று தமிழ், மற்றொன்று சைவம். அதற்கிணங்க அந்த வழியில் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து அருளையும் கொடுக்க வேண்டும். அதற்கடுத்ததாக திருமதி சீதா மையப்பன் ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கீதா மையப்பன் ஆட்சி அவர்களுக்கு இப்பொழுது எங்களுடைய பொருளாளர் திரு செந்தில்நாதன் அவர்கள் இப்பொழுது கதராடை அணிவிக்கின்றார்கள். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்சி, நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் வாழ்வாங்கு வாழ காசி சத்திரத்தின் சார்பாக ஆட்சி அவருடைய மகளுக்கு திருமணம் வெகு விரைவில் நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆட்சி 2025 முடிக்கிறோம் கல்யாணத்தை. நாங்க எல்லாரும் வரலாம். என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க. We are ready to do that. We wish you all the best ஆட்சி. Thank you. Palaniappan ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். முன்னாள் தலைவி, நகரத்தார் மகளிர் சங்கத்தின் முன்னாள் தலைவி, திருவாரூர் செட்டியார் எங்க? சரி, இருந்தாலும் திரு பழனியப்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இருந்தாலும் அழைச்சிடணும்னாச்சு, வந்துட்டாங்கல்ல. சரி, போத்திருங்க. திரு கிருலோ வீரப்பன் அவர்கள் கதராடை அணிவித்து மகிழ்விக்கின்றார்கள். ஜோரா கைதட்டுங்க. ஆட்சி எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இப்ப நம்ம படிச்சவங்களாம் முன்னாள் நிர்வாகிகள், தற்போதைய நிர்வாகிகள். திருமதி விஜயா மீனாட்சி சுந்தரம் தலைவி வரல, தவிர்க்க முடியாத காரணங்களால் ஆட்சி அவர்களால் கலந்து கொள்ள இயலவில்லை. ஓகே, பினாங் போயிருக்காங்க. ஆட்சி அவர்கள் பினாங்குக்கு சென்றிருக்கின்றார்கள். அடுத்த முறை அவசியம் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்சி அவர்களுக்கும் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். முதல்நிலை துணைத் தலைவர் திருமதி ருக்மணி சொக்கலிங்கம் ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆட்சி வாங்க ப்ரொஃபசர். அனைவரும் கர ஒலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்த்துக்கள் ஆட்சி. முத்துக்கருப்பி சொக்கலிங்கம் ப்ளீஸ் கம் ஆட்சி. அடுத்த வருஷம் தலைவராக வர்றதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வட ராமநாதன் அவர்கள் கதராடை அணிந்து மகிழ்விக்கிறார்கள். ஆட்சி வாழ்த்துக்கள். பொருளாளர் திருமதி ஆனந்தி சிவலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க. மற்றும் உறுப்பினர்களாக இருந்து சிறந்த பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற திருமதி AR Meenakumari ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கன்றமாணிக்கத்தை சார்ந்தவர்கள். ஆட்சி
என்ன
எங்காச்சு?
அந்த ஊர்ல பழக்கம்.
முன்னாள் செயலாளர் திருமதி லட்சுமி ஆட்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ப்ரொஃபசர் வாங்க. திருமதி உமையாள் ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம் ஆட்சி, வாங்க அண்ணா. வாங்க, எங்க மச்சான் தம்பி, நீங்க அனைவரும் கர ஒலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள் உமையாள் ஆட்சி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்ததாக நாச்சா ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நாச்சா ஆட்சி இருக்காளா? ஆட்சி கொல்லங்குடி நாச்சா ஆட்சி வாங்க. ஆட்சி அப்ப எங்க பங்காளி வீடு. மிக்க மகிழ்ச்சி ஆட்சி, சந்தோஷம். உமா ஆட்சி வாங்க. செந்தியன் அவர்கள் இப்பொழுது கதராடை அணிவித்து மகிழ்விக்கிறார். ஆட்சி ஜோரா கைதட்டிக்கிட்டே இருங்க. கைதட்டினா இன்னும் ஒரு வருஷம் கூட வாழலாம்.
நான் ரெண்டு கையிலையும் மைக்கு வச்சிருக்கேன், இல்லைன்னா நானும் கை தட்டிக்கிட்டே இருப்பேன். எங்களை மாதிரி கை தட்டவே முடியாது. இது கல்யாணி சிலோன்னு போட்டிருக்கேன்.
சிலோன் கல்யாணி ஆச்சு.
சிலோன் கல்யாணி ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க ப்ரொஃபசர் ஆச்சி, சிலோன்ல இருந்தீங்களா?
சிலோன்ல இருந்தாங்க.
சிலோன்ல சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஆச்சி. சிலோன்ல எதுவும் சொத்துக்கள் இருந்தா காசி சத்திரத்துக்கு ஒரு சின்ன பீஸ் கொடுங்க. நாங்க ஒரு சத்திரம் சிலோன்ல பண்ண போறோம். ஆச்சி இங்க வந்திருக்கவங்க என்ன இடமா நன்கொடை கொடுங்க. ஒரு சத்திரம் ஒண்ணு ஆரம்பிக்க போறோம்
எந்த ஊர்ல? இலங்கையிலையா?
ஸ்ரீலங்கால. எங்களுக்கு இல்ல, விஸ்வநாதருக்கு. முயற்சி பண்ணுங்க. எங்க பருவத்துக்குள்ளே நாங்க அதாவது நல்லா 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 சேதுராமன் செட்டியார் ராமாயாச்சு. ரொம்ப சந்தோஷம். அதற்கு அடுத்ததாக எஸ் மீனாட்சி ஆட்சி, மீனாட்சி மீனாட்சியுடைய மருமகள். வாங்க, வாழ்த்துக்கள். வாங்க அண்ணா, உங்களுக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க ப்ரொஃபசர் ஆச்சி வாங்க, பிரேமா ஆச்சி வாங்க. நீங்களாம் இப்ப இங்கிட்டு வந்து நின்னுக்குங்க. Come the side, come the side. Abirami ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வந்துட்டாங்களா? சரி. தேன்மொழி ஆட்சி, தேன்மொழி ஆட்சி ஏற்கனவே இந்த வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிறேன். சொல்லுவாங்க. பள்ளியம்மன் அவர்களுக்கு அனைவரும் கரவொலி எழுப்பி அண்ணன் அவர்களை ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்சி உங்க எங்க?
பரவாயில்ல, வச்சுக்கோங்க, ரெண்டு துண்டு வச்சுக்கோங்க.
அபிராமி ஆட்சி அழைச்சிட்டனா? தேன்மொழி ஆட்சி, தேன்மொழி ஆட்சி. சீதாலட்சுமி ஆட்சி அவர்களை அன்போடு அழைக்கின்ற அவர்களுக்கு சிதம்பரம்னா வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் ஆட்சி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். சரி, அவங்க பக்கத்துல இன்னொருத்தர் யார் இருக்கா? இந்திரா ஆட்சி அவர்களுக்கு ஆட்சி, பிரேமா ஆட்சி வாங்கிக்கங்க. இந்திரா ஆட்சி அவங்களுக்கு, இந்திரா ஆட்சிக்கு வேற யாருக்கு? உங்க பேரு? பேராட்சி காந்திமதி, காந்திமதி ஆட்சி அவர்களுக்கு போதுங்க. வேற யாருக்கு? வள்ளியம்மை ஆட்சி அவர்களுக்கு. ஆட்சி ஆட்சி எல்லாரும் பொன்னாடை போது இப்படி வாங்க, சீக்கிரம் வாங்க. 210 வருடங்களுக்கு பிறகு நாம் அனைவரும் சேர்ந்து புதிய சத்திரம் ஒன்றை சிங்கராவில் கட்டிக் கொண்டிருக்கின்றோம். சற்றேறத்தாழ 1,00,000 சதுரடியில் 10 மாடிகள் கொண்ட 135 அறைகளுடன் கூடிய புதிய சத்திரத்தை கட்டிக் கொண்டிருக்கின்றோம். அந்த சத்திரத்திற்கு நகரத்தார் பெருமக்கள் வள்ளல் பெருந்தகைகளாக இருந்து கோடானு கோடி ரூபாய்களை நன்கொடைகளாக வழங்கி இருக்கின்றார்கள். அதற்காக நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கண்டனூரை சார்ந்த RMALPL Palaniappa Chettiar அவர்கள் 1 லட்சம் ரூபாயை நன்கொடையாக கொடுக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவரது குடும்பத்தார்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புதிய சத்திரத்திற்கு நன்கொடையாக கொடுக்கின்றார்கள். காசி சத்திரத்தின் சார்பாகவும் நிர்வாகிகள், செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சார்பாக காசியிலே நாம் கட்டிக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க புதிய சத்திரத்திற்கு 1 லட்சம் ரூபாயை மனமுவந்து நன்கொடை கொடுக்கின்றார்கள். நன்கொடைகள் கொடுத்த மகளிர் நகரத்தார் சங்கத்திற்கும் கண்டனூரை சார்ந்த RMAL Palaniappa Chettiar அவர்களுக்கும் அவருடைய அன்பு மகள் புவனா ஆட்சி, மருமகன் சங்கர் ஆதப்பன் குடும்பத்தார்களுக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் அனைவருக்கும் காசி விஸ்வநாதரும் அன்னபூர்ணி தாயாரும் விசாலாட்சி தாயாரும் பழனியிலே எழுந்தருளியுள்ள தண்டபாணி தெய்வமும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் வழங்குமாறு 48,000 நகரத்தார் குடும்பங்களின் சார்பாக
அடுத்து அவங்க செந்தில்நாதன் பொருளாளர், அசோசியேட் ப்ரொஃபசர்
ப்ரொஃபசர் அண்ணாமலை,
பேராசிரியர்,
அண்ணாமலை, செந்தில்நாதன் பொருளாளர்,
பேராசிரியர்,
பேராசிரியர்
பேராசிரியர்
பொருளாளர்.
அண்ணன் வேறையா இருக்காங்க.
செந்தியண்ணா,
தலைவர்,
சாரி,
உங்களுக்கு போட்டோ எடுக்கல. வீடியோ.
கண்ணனூர் பழனியப்பண்ண 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அனைவரும் கர ஒலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்க சேர்ந்து கொடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க, இதை பார்க்காது. இவர் தான் கேஷியர்.
இங்கிட்டு பாருங்க. இங்க பாருங்க அண்ணாச்சி.
எல்லாரும் வாங்கினேன் வாங்கினேன். என்ன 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 நீங்க இப்படி வந்துருங்க. ஏன்னா இதை நாங்கள் போடணும்ல, வாங்க கொஞ்சம் வாங்க. இல்லை இல்லை, வள்ளல் போட்டோம்.
சொல்லியிருக்கோம்.
Thank you. இப்போ உங்கள் மகள் சரி, thank you. என்ன மிக்க மகிழ்ச்சி பண்ண என்ன நன்கொடையாக வழங்கியிருக்கின்றீர்கள். அதற்காக 48,000 நகரத்தார் திருமகளின் சார்பாகவும் எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரையும் அன்னபூர்ணி தாயாரையும் விசாலாட்சி தாயாரையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல ஈசனை நாங்கள் அனைவரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மிக்க நன்றி. வள்ளல்களாக இருந்து நாங்கள் கேட்காமலேயே இந்த நாங்கள்லாம் வந்திருக்க நண்பர்களை பூரா எல்லாருடைய வீடுகளுக்கு போவோம். மக வீட்டுக்கு போனோம்.
ஆமா, மோடு வந்து நாங்க தானே இருந்தோம்.
பட் உங்கள் வீட்டுக்கு வரல, இருந்தாலும் கேட்காமலேயே நீங்கள் வந்து வள்ளல் பெருமையோடு கொடுத்துருக்கீங்க.
எங்களோட
மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். இறைவன் எல்லா அருளையும் வளத்தையும் கொடுக்கலாம். ஒரே நிமிஷம் இந்த படத்தை பார்க்குறேன். அவர்களுக்கு சிறந்தார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அனைவரும் கரவொலி பாராட்டுகள். அண்ணா, இப்படி வந்துருவாங்க. நன்றி, நன்றி, நன்றி. அனைவரும் விருந்து உண்டு மகிழ்ச்சியோடு செல்லுமாறு காசு சார்பாக கேட்டுக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறோம். நமது செட்டிநாடு என்ன செட்டிநாடு?
Namma Nagarathar TV.
நம்ம நகரத்தார் டிவியை சார்ந்த காரைக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அண்ணா பேர் என்ன?
Ganesh.
Ganesh அவர்களுக்கு பொன்னாடையை போற்றி காசு சத்திரத்தின் துணைத் தலைவர்.